உலகெங்கும் பரவி வாழ்கின்ற நம் தமிழ் சொந்தங்களுக்கு jothidaboomi வாயிலாக ஜோதிடரினுடைய பணிவான வணக்கத்தினை முதலில் தெரிவித்துக் கொள்கின்றேன். அருள்மிகு ஸ்ரீ வராகி அம்மனை வணங்கி இந்த தமிழ் புத்தாண்டு விசுவாவசு வருடம் நமக்கு எந்தெந்த வகையிலே அனைத்து ராசியினருக்கும் நல்ல பலன்களை அள்ளித்தரப்போகின்றது, எந்தெந்த வகையில் நமது நாட்டு மக்களுக்கு எந்தெந்த வகையிலே நல்ல பயன்கள் கிடைக்கப் போகின்றது, நம் நாடும் நம் நிலங்களும் நாம் வளர்க்கின்ற உயிர்களும் எந்த வகையிலே நம்மை நமக்கு முன்னேற்றத்தை தர இருக்கின்றது, அல்லது ஏதாவது பாதிப்புகளுக்கு இடர்பாடுகளுக்கு இடையிலே சில சிக்கல்களுக்கு இடையிலே ஏதேனும் ஒரு வேதனை தருமா என்பதையெல்லாம் இப்பொழுது நாம் பார்க்க இருக்கின்றோம். அதனால் இந்த தமிழ் புத்தாண்டு என்பது அனைத்து தமிழர்களுக்குமே ஒரு மிக முக்கியமான ஒரு புத்தாண்டு. இந்த புத்தாண்டு தினத்திலே உங்கள் அனைவருக்கும் எனது இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை எங்களது jothidaboomi சேனல் வாயிலாக உங்களுக்கு தெரிவிக்கின்றோம். அதே போல் நமது jothidaboomi சேனலை நீங்கள் அனைவரும் பதிவு செய்து வைத்துக் கொள்ள வேண்டும். அனைத்து ராசி பலன்களும் தொடர்ந்து கொடுத்து கொண்டிருக்கின்றோம். வார ராசி பலன்கள் முக்கியமாக நீங்கள் அவ்வப்போது நீங்கள் அதை கவனித்து உங்கள் வாழ்க்கை நடைமுறைகளை பின்பற்றி வருமாய் வருவீர்கள் என்றால் நிச்சயமாக நன்மைகள் அதிகமாக கிடைக்கும். ஏனென்றால் துல்லியமாக கணித்து நாம் பலன் சொல்லி வருகின்றோம். அதனால் உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும் என்பதை உறுதி செய்து இப்பொழுது நமது இந்த தமிழ் புத்தாண்டிற்கான நல்ல பலன்களை இப்பொழுது காணலாம். தனுசு ராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டினுடைய ராசி பலன்களை பார்க்க இருக்கிறோம். பொதுவாக நவகிரகங்கள் சுழற்சியிலே இருக்கின்ற பொழுது அவ்வப்போது பலன்கள் மாறிக்கொண்டுதான் இருக்கும். ஓராண்டுக்கு நீங்கள் முழுமையாக சொல்லுகின்றீர்களே, கிரகங்கள்லாம் சுழற்றி சுழன்று கொண்டுதானே இருக்கின்றது, பலன் மாறும் அல்லவா, எதற்காக நீங்கள் இதை பார்க்க வேண்டும் என்று நீங்கள் வினவலாம். அதே நேரத்திலே கிரகங்கள் சுழற்சியிலே சுழன்று கொண்டிருக்கின்ற பொழுது வார ராசி பலன்களாக நாங்கள் உங்களுக்கு தொடர்ந்து கொடுத்து கொண்டிருக்கின்றோம். அது உங்களுக்கு ரொம்ப உற்ற துணையாக இருந்து உங்கள் வாழ்க்கையை வழிநடத்தக்கூடிய வாய்ப்பை தரும். கண்டிப்பாக பலருக்கு நிச்சயமாக நல்ல ஒரு முன்னெச்சரிக்கையாக இருக்கக்கூடிய வாய்ப்பை தந்து நீங்கள் அதன் மீது வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பையும் நீங்கள் பெற்று கொண்டிருக்கின்றீர்கள். அது அந்த வாரி ராச வார ராசி பலன் என்பது உங்களை வழிநடத்தும். அதே நேரத்திலே இந்த வருட ராசி பலன் என்பது ஒரு குழந்தை பிறக்கின்ற பொழுது அந்த குழந்தை பிறக்கின்ற நேரத்திலே என்னென்ன கிரகங்கள் எந்தெந்த வீட்டிலே அமர்ந்திருக்கின்றது என்பதை கொண்டு ஒரு ஜாதகம் எழுதி தரப்படும். அதை வைத்து தான் ஆயுள் முழுவதும் நீங்கள் பார்த்து கொண்டு ஜாதகத்தை வைத்து நீங்கள் கவனி கவனித்து வருகின்றீர்கள். அதே போல இந்த சித்திரை மாதம் முதல் தேதி என்று சூரியன் உதிக்கின்ற பொழுது எந்தெந்த கிரகங்கள் எந்தெந்த ராசி வீட்டிலே இருக்கின்றன என்பதை பொறுத்து அது உங்கள் ராசிக்கு இந்த ஆண்டு முழுவதுமே என்ன பலன் தரும் என்பதை பார்ப்பதற்காகத்தான் இந்த வருட ராசி பலன். கொஞ்சம் கவனமாக நீங்கள் கவனித்து வந்தால் நிச்சயமாக ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் அடையலாம். பொதுவாக இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு ராசிநாதனே குரு பகவான் தான், ஒரு சுப கிரகம். தனுசு ராசி வீடு என்பதும் ஒரு சுப வீடு. அதே போல நாலாம் வீடு, ஏழாம் வீடு, ஐந்தாம் வீடு, ஒன்பதாம் வீடு இவை எல்லாமே சுப வீடுகள். இந்த சுப வீடுகளிலே இந்த தமிழாண்டு பிறக்கின்ற பொழுது என்னென்ன கிரகங்கள் வந்து அமர்ந்திருக்கின்றன? சுப வீட்டிலே பாவ கிரகம் வந்து அமர்ந்திருக்கின்றதா, பாவ வீட்டிலே சுப கிரகங்கள் போய் அமர்ந்து விட்டதா என்பதை பொறுத்து இந்த ஆண்டு உங்களுக்கு பலன்கள் கிடைக்கும். அப்படி பார்க்கின்ற வகையிலே சுப வீடுகளிலே சுப கிரகங்கள் வந்து அமர்ந்திருப்பதும் நல்ல விஷயம்தான். ஒரு உதாரணத்திற்கு உங்கள் தனுசு வீடு சுப வீடு, அங்கே கிரகம் இல்லை. நான்காம் வீடு என்பது மிகுந்த சுப வீடு, அங்கே சுப கிரகமான புதனும் இருக்கிறார், சுக்கிரனும் இருக்கின்றார். அதே நேரத்திலே சுக்கிரனுடைய வீடான பதினொன்றாம் வீட்டிலே சந்திரன் அமர்ந்திருக்கின்றார். அதுவே இன்னொரு சுக்கிரனுடைய வீடான ரிஷபத்திலே உங்கள் ராசிநாதன் குரு பகவான் போய் அமர்ந்திருக்கின்றார். இவையெல்லாம் ஒரு நன்மையான விஷயங்கள். அதே நேரத்திலே பாவ கிரகங்கள் பாவ வீட்டிலே அமர்கின் அமர்ந்தால் நமக்கு நன்மையான காரியங்கள் தான் நிறைய நடக்கும். அப்படி பார்க்கின்ற பொழுது சனி பகவான் அவருடைய சொந்த வீட்டிலேயே ஆட்சி பலம் அடைந்த நிலையில் இருக்கின்றார். அதே போல சூரியன் ஒரு பாவ கிரகம், செவ்வாய் என்பது ஒரு பாவ வீடு, செவ்வாயுடைய வீடு மேஷ வீடு, அந்த வீட்டிலே உச்சபலம் அடைந்த நிலையில் இருக்கின்றார். இப்படி பாவிகள் பாவி ஸ்தானத்திலே ஆட்சி உச்சம், சுப கிரகங்கள் சுப வீட்டிலே ஒரு சாந்தமான நிலை. இது உங்களுக்கு நிச்சயமாக இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு வாழ்க்கையிலே நல்ல ஒரு வளத்தை தரக்கூடிய வாய்ப்பாக இந்த ஆண்டு அமைந்துவிடும். அதனால் பல வெற்றிகளை நீங்கள் பெறப்போகின்றீர்கள். உங்கள் இல்லத்திலே சுப நிகழ்ச்சிகள் நடப்பதற்கான வாய்ப்பு நிறைய இருக்கின்றது. ஏனென்றால் உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்திலே தான் லக்கணம் வந்து அமைந்திருக்கின்றது. குடும்பஸ்தானத்திலே லக்கணம் அமைந்திருக்கின்றது. குடும்பஸ்தானாதிபதியும் ஆட்சி பலம் அடைந்த நிலையில் இருக்கின்றார். முதல் பார்வையாக ராசிக்கு ஐந்தாம் இடத்தை மூன்றாம் பார்வையாக பார்த்து கொண்டிருக்கின்றார். உங்கள் ராசிநாதன் ராசிக்கு நான்கு குடையவராகவும் வந்து ராசிக்கு ஆறாம் இடமான எதிரி ஸ்தானத்திலே சென்று அமர்ந்து விரயஸ்தானத்தையும் பார்க்கிறார், உங்கள் குடும்பஸ்தானத்தையும் பார்க்கிறார். அதனால் குடும்ப தேவைகள் என்ன இருந்தாலும் அது பூர்த்தி செய்யப்பட்டு விடும். அது எங்கிருந்தாலும் கொண்டு வந்து உங்கள் குடும்பத்திற்கு கொடுக்கப்படும். அது சொத்துக்கள் மூலியமாக இருந்தாலும் சரி, சொத்துக்களை விற்று உங்களுக்கு பணமாக கிடைத்தாலும் சரி, தொழில் சார்ந்து நீங்கள் ஏதேனும் ஒரு வகையில் பெரிய வருமானத்தை பெருக்கி அதன் மூலியமாக நீங்கள் வருவ வருவாயாக உங்கள் குடும்பத்திற்கு கொடுக்க கொடுத்தாலும் சரி, வருவாய் என்பது கண்டிப்பாக இருக்கின்றது, தடைபடாமல் கிடைக்கும் இந்த ஆண்டு முழுவதும். அதே நேரத்திலே அதே குரு பகவான் விரயஸ்தானத்தை பார்ப்பதால் கொடுத்த வருவாயை மீண்டும் பிடுங்கி செலவாக மாற்றுவதற்கான வாய்ப்பும் இருந்து கொண்டிருக்கின்றது. உங்கள் லாபஸ்தானாதிபதி சுக்கிரன் உச்சபலம் அடைந்து வக்கர நிலையிலே குருவினுடைய வீட்டில் தான் இருக்கிறார். அப்போ குரு தான் அந்த லாபஸ்தானத்தினுடைய சக்தியையும் எடுத்துக்கொள்வார். அப்போ உங்களுக்கு லா வந்த லாபத்தை குடும்பத்திற்கும் கொடுத்து உதவுகிறார். அதே நேரத்திலே வீணாக விரயமாகவும் அதை மாற்றி அளிக்கிறார் என்ற நிலையிலே குரு எதிரி ஸ்தானத்திலே அமர்ந்தது இப்படி ஒரு வாய்ப்பை தந்துவிட்டது. அதனால் நீங்கள் சுப விரயங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். தேவையில்லாத செலவுகளுக்கு நீங்கள் முக்கியத்துவம் கொடுக்கவே கூடாது. அப்படி இருந்தால் இந்த ஆண்டு மிகுந்த சிறப்பானதாக இருக்கும். அதே நேரத்திலே உங்கள் ராசிக்கு பன்னிரண்டு குடையவன் மற்றும் ஐந்து குடையவன் செவ்வாய் நீசபலம் அடைந்து உங்கள் வாக்குஸ்தானத்தை பார்த்து கொண்டிருக்கின்றார். அது உங்களுக்கு அவ்வளவு நல்லது அல்ல. குறிப்பாக ஆண்களுக்கு, தனுசு ராசியை சேர்ந்த ஆண்களுக்கு உங்கள் பிள்ளைகள் வகையிலிருந்து உடல் ரீதியான சில பிரச்சனைகளுக்காக நீங்கள் ஏதேனும் செலவு செய்வதற்கான வாய்ப்பு வருகிறது. உடல் ஆரோக்கியத்திலே உங்களது பிள்ளைகளை கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். குறிப்பாக வண்டி வாகனங்களிலே செல்கின்ற பொழுது மெதுவாக நிதானமாக அவர்களை செல்ல அறிவுறுத்த வேண்டும். அதே போல பன்னிரண்டு குடையவன் செவ்வாய் நீசபலம் அடைந்திருக்கின்ற பொழுது உங்களுக்கு இல்லறத்திலே தாம்பத்தியம் சார்ந்த விஷயங்களிலே ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி மன நிறைவற்ற ஒரு சூழ்நிலைகளை அது உருவாக்கிவிடும். எட்டாம் வீட்டிலே சென்று அமர்ந்ததால் கண்டிப்பாக அது பிரிவினைக்கு வழிவகுத்துவிடும்.
எதையுமே யோசிக்காமல் நீங்கள் சில முடிவுகளை எடுத்து தந்துவிடக்கூடிய வாய்ப்பையும் அது தந்துவிடுகிறது. நீங்கள் சுயமாக சிந்தித்து செயல்படுத்த வேண்டிய குரு பகவான் எதிரி ஸ்தானத்திலே வந்து அமர்ந்து விட்டதால் நீங்கள் யோசிக்கின்ற விஷயங்கள் எதிரிக்கு சாதகமாக மாறிவிடும். இந்த செவ்வாயினுடைய நீசம் பெற்ற பார்வை குடும்பத்திற்கு விழுவதால் நீங்களே பிரச்சனைகளை விலக்கி வாங்கி எதிரிகளுக்கு சாதகமாக மாற்றி குடும்பத்தையும் நிர்கதியில் நிற்பாட்டி விடக்கூடிய சூழ்நிலையை உருவாக்கி விடுவீர்கள். அதனால் கவனமாக இருக்க வேண்டும். செவ்வாய் நீசம் என்பது குடும்பஸ்தானத்தை பார்ப்பது என்பது ஒரு சரியில்லை. முன்னெச்சரிக்கையாக இருந்தால் நமக்கு இப்படிதான் நடந்துவிடும் என்பதை நீங்கள் உணர்ந்து கொண்டீர்கள் என்றால் அதற்கு தகுந்தவாறு பேச வேண்டும், அதற்கு தகுந்தவாறு நடவடிக்கைகள் இருக்க வேண்டும். அப்படி இருந்தால் இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு அளவற்ற செல்வமும் வளமான வாழ்க்கையும் உங்களுக்கு பிள்ளைகளுக்கு தேவையான சொத்துக்களையும் வண்டி வாகனங்களையும் வருமானத்தையும் பெருக்கி சமுதாயத்திலே நீங்கள் பெரிய மனிதராக உலா வருவதற்கு இந்த ஆண்டு தடையில்லை என்பதை உணர்த்தி விடைபெறுகிறேன். வணக்கம்.